மினி சாரட் வண்டி இது விற்பனைக்கு வந்திருக்குது. நான் இதுக்கு முன்னே பாருங்கள், ப்ளூ கலரில் ஒரு மினி சாரட் போட்டிருப்பேன். அதே மாதிரி வண்டி இது. நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணி நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த வீலெல்லாம் மாற்றிருக்காங்க. இது இருக்கிறது திருச்சி மாவட்டத்துக்கு அருகாமையில் இருக்குது. திருச்சியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் உள்ளே போகணும். இது வந்து ஒரு ஃபார்மில் இருந்த வண்டி. அதாவது ஒரு 6 பேர் உட்காரலாம். டூரிஸ்ட் வரவங்களை உட்கார வச்சு எல்லாம் சுற்றி காமிக்கிறதுக்கான வண்டி. அந்த மாதிரி இருந்த வண்டி தான் இது. அது பயன்படுத்திக்கலாம். கல்யாண ஊர்வலத்துக்கு பயன்படுத்தலாம். கோவில் விசேஷம், ஒரு காதணி விழா, எல்லாத்துக்குமே இந்த வண்டி பயனுள்ளதாக இருக்கும். இதனுடைய விலை அண்ணா சொன்னது 1.25 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சி போனால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். திருச்சியில் போய் பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி தான் தெரியும். நேரில் பார்த்தா நல்லா அருமையாக இருக்குது, பார்க்க லுக்காக இருக்கும். எந்த பொருளுமே ஃபோட்டோவில் மாதிரியாக இருக்கும், நேரில் பார்க்குற மாதிரியாக இருக்கும். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. மீண்டும் வந்து சந்திப்போம். அனை.